Hello friends, welcome to DKlifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம எலி தொல்லையை வந்து எப்படி வரட்டுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம காஸ்ட்லியான கார் வாங்கி வச்சுருப்போம், வீடுமே வச்சுருப்போம். பார்த்திங்கன்னா அதில் எலி தொல்லை வந்து அட்டகாசம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா கார்களில் வந்து அதோட வயரை வந்து கடிச்சு, பிரேக் வயரே கடிச்சு ஒரு மாதிரி அட்டகாசமாக பண்ணி வச்சுருக்கோம். வாங்க, அந்த எலியை தொல்லையிலேருந்து எப்படி வந்து நம்ம வீடையும் நம்ம காரையும் எப்படி காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்கு போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே எலி வந்து தொல்லை வந்து தாங்க முடியாது, எல்லா இடத்துலையுமே இருக்குது, தப்பிக்கவே முடியாது. அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா புதினா தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புதினாவை சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லைங்க, எந்த இடத்துலலாம் எலி இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த புதினா இலையை வைங்க, எலி வந்து ஓடியே போயிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புகையிலை தாங்க. ஆமாங்க, புகையிலை எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இந்த புகையிலையை கொண்டு வந்து நம்ம கார்லேயோ அல்லது வீட்லேயோ வச்சோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து எலி வந்து ஓடியே போயிருங்க, பக்கத்தில் கூட வராது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த புகையிலையை வந்து ஈரம் படாமல் பார்த்துக்கணும். இந்த ஸ்மெல்லு எவ்வளோ தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து எலி வந்து வராது. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற ரெண்டு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் சரி கார்களையும் சரி எலி தொல்லையே இருக்காதுங்க. எலியை வந்து ஓடி விரட்டி அடிச்சிடலாம். எலியோட அட்டகாசம் வந்து தாங்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் சரி கார்லேயும் சரி எலி தொல்லையே இருக்கவே இருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.